தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய் ஆட்சி என்ன பலன்களை தரும்? அப்போ செவ்வாய்னாலே மங்களத்தை, அப்போ செவ்வாய்க்கிழமையை ப்ராப்ளம் எவன்டா சொன்னது? அது எவனோ சொல்லி வச்சிட்டான். ஆனால் உண்மை என்னவென்றால் செவ்வாய் பாவம், அதை நினச்சி அவர் எவ்வளோ வருத்தப்படுவார்னு தெரியல. செவ்வாய் ஒரு மங்களகாரகன். 1 5 5ஆம் இடத்துல யோகாதிபதி செவ்வாயாக வீற்றிருக்கிறார். அந்த யோகாதிபதி செவ்வாய் ஆட்சி இந்த நேரம் வந்ததுன்னா உங்களை இருக்க கூடாது. 12ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் பொழுது காலையில் திட்டம் போட்டு மத்தியானம் கிளம்பி காரில் போன கதெல்லாம் உண்டு. அது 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 அந்த நேரம் தான், அது எல்லா நேரம் வராது. சில நாள் நம்ம திட்டமிட்டு போவோம், அப்போ நமக்கு போகவே பிடிக்காது. 12ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் பொழுது நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? மிகப்பெரிய ஒரு காரியங்களெல்லாம் மாற்ற வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படும். தனுசுக்காரங்களும் மீனம்காரங்கெல்லாம் சில்ட்ரன்ஸ் ஆஃப் குரு பகவான். உங்களுடைய அழகே உங்கள் கல்வி தான், உங்களுடைய அழகே உங்கள் நாலேஜ் அண்ட் விஸ்டம் தான். அதை எவனோ ஒருத்தன் உங்களை குழப்பி விட்டான். தயவுசெய்து குழம்பாதீர்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய் ஆட்சி என்ன பலன்களை தரப்போகிறது? நண்பர்களே, செவ்வாய் ஆட்சி தனுசு ராசிக்கும் செவ்வாய்க்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருமே கவர்மெண்ட் போஸ்டிங் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்களா இருப்பாங்க. தனுசு ராசிக்காரர்கள் நான் கூடவே இருந்து பார்த்துருக்கேன். என் தங்க தனுசு ராசி. அப்போது அந்த கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பிஎஸ்ஆர்பி ஆகட்டும், டிஎன்பிஎஸ்சி ஆகட்டும், ஆர்ஆர்பி ஆகட்டும், ரொம்ப தீவிரமாக படிக்கிறவங்கள நான் பார்த்துருக்கேன். 6 சப்ஜெக்டில் 6 மெடல் வாங்கணும்னு நான் பார்த்துருக்கேன். பெரிய பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க. வாழ்க்கையில் ஒரு அன்பிரேக்கப் அன்பிலீவபிள் டார்கெட்ஸ்லாம் அச்சீவ் பண்ணுவாங்க. இப்படி கூட ஒரு மனுஷனால் படிக்க முடியுமா? அது எப்படிடா 6 சப்ஜெக்டில் 6 கோல்டு மெடல் எடுக்க முடியும்? முடியும். அந்த வித்யாம்பிகை சரஸ்வதியுடைய அருள் இருந்தால் எல்லாம் முடியும். அறிவு மட்டும்தான் உலகத்திலே அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்கலாக அரன்னா. அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்கே சார் என்னப்பா இதை புரியுற மாதிரி பேசுங்க, வர வர திருக்குறளே புரிய மாட்டேங்குது. அறிவு அற்றம் காக்கும் கருவி. அற்றம் காக்கும் கருவினா அறிவு தான் நம்மளுடைய காப்பாற்றுகின்ற கருவி. செருவார்க்கும் உள்ளளிக்க, திருடர்களால் திருட முடியாத சொத்து எது என்றால் அது அறிவு. அறிவுக்கும் செவ்வாய்க்கு என்ன சார் சம்பந்தம்? செவ்வாய் தான் வீரத்தின் கடவுளாச்சே, கண்டிப்பாக உண்மைதான். ஆனால் கவர்மெண்ட் ஜாப்பை தரக்கூடியவர் செவ்வாய் தான். அதனால தான் அவரை மங்களகாரகன் என்று அழைக்கிறார்கள். தெலுங்குல ஒரு வார்த்தை உண்டு. தெலுங்குல ஆதிவாஸ்திரம்னா என்ன அர்த்தம்னா நீங்கள் ஞாயிற்றுக்கிழமைன்னு அர்த்தம். சோமவாரம்னா திங்கக்கிழமை. மங்களவாரம்னா என்ன அர்த்தம்னா அது செவ்வாய்க்கிழமைன்னு அர்த்தம். அதனால தான் மங்களன் என்று அழைக்கும். மங்களன்னா மங்களத்தை தருபவன்.
அப்போ செவ்வாய்னாலே மங்களத்தை, அப்போ செவ்வாய்க்கிழமையை ப்ராப்ளம் எவன்டா சொன்னது, அது எவனோ சொல்லி வச்சிட்டான். ஆனால் உண்மை என்னவென்றால் செவ்வாய் பாவம், அதை நினச்சி அவர் எவ்வளோ வருத்தப்படுவார்னு தெரியல. செவ்வாய் ஒரு மங்களகாரகன். 1 5 5ஆம் இடத்துல யோகாதிபதி செவ்வாயாக வீற்றிருக்கிறார். அந்த யோகாதிபதி செவ்வாய் ஆட்சி பெற்று விட்டார். தனுசு ராசிக்காரங்களுக்கு குழந்தை பிறக்க போகுது. தனுசு ராசிக்காரர்களுக்கு 5 குடையவன் 12 குடையவன் ஆட்சி. இப்போ 12ஆம் இடத்துல ஆட்சி பெறுகிறார். 5ஆம் இடத்துல ஆட்சி பெற்றால் குழந்தை கன்ஃபார்ம்னு சொல்லலாம். குழந்தையும் ஒரு பாயிண்ட், அவ்வளோதான். ஆனால் முக்கியமாக 12ஆம் இடத்துல தான் அவர் ஆட்சி பெறுறார். இங்கே தான் வரார். அப்போ 12ஆம் இடத்துல ஆட்சி பெறும் பொழுது 12ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது இன்பச் சுற்றுலா, கேளிக்கை, மகிழ்ச்சி, வாழ்க்கையில் வந்து உயிருக்கு உத்தரவாதம், இது போன்ற விஷயங்களெல்லாம் இந்த 12ஆம் இடம் தருகிறது. அயன சயனஸ்தானம்னு பேர். இந்த 12 என்பது தாம்பத்தியம், 12 என்பது வந்து உங்கள் வாழ்க்கையில் இன்பச் சுற்றுலா. ஆச்சு சார், இப்போ என்ன சார் நியூ இயர் வரப்போகுது, இயர் எண்டு, ஜாலியாக நம்ம நீட்டாக கிளம்பணுமா, ஊட்டி போனோமா, சுற்றிட்டு வந்தோமா, இயர் எண்டை செலிப்ரேட் பண்ணோமா, அந்த மாதிரி உங்கள் லைஃப் போகும். இந்த தனுசு ராசிக்காரர்கள் சுற்றுலா கிளம்புற நேரம் இது. என்ன சார் ஒரு விவஸ்தையே இல்லாமல் இப்போ போய் சுற்றுலா எப்போ சார் கிளம்புறது? அக்டோபர் மாதமாக சுற்றுலா கிளம்புவாங்க, டிசம்பர் மாதம் தானே சார் கிளம்புவாங்க. சார் நம்ம நினச்சா எப்போ வேணால் கிளம்பலாம். வாழ்க்கையில் நம்ம எடுக்கிறது தான் முடிவு. அந்த நேரம் வந்ததுன்னா உங்களை இருக்கக்கூடாது. 12ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் பொழுது காலையில் திட்டம் போட்டு மத்தியானம் கிளம்பி காரில் போன கதெல்லாம் உண்டு. அது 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 அந்த நேரம் தான். அது எல்லா நேரம் வராது. சில நாள் நம்ம திட்டமிட்டு போவோம், அப்போ நமக்கு போகவே பிடிக்காது. 12ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் பொழுது நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? மிகப்பெரிய ஒரு காரியங்களெல்லாம் மாற்ற வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படுகிறது. உயிருக்கே ஆபத்துன்னு டாக்டர் சொல்லி கைவிட்ட கேஸெல்லாம் கூட சரியானதை நம்ம பார்த்துருக்கேன். இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் அந்த உயிருக்கான இது வந்து கன்ஃபார்ம் செய்யப்படுகிறது, பிரச்சனைகள்லாம் தீரப்படுகிறது போன்றவை. நாளைக்கு ஒரு பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட் வருது சார், இந்த ரிப்போர்ட்டில் வந்து இந்த வேல்யூ கிரிட்டினைன் வேல்யூ கம்மியாக இருந்ததுன்னா கிட்னி நல்லா இருக்குன்னு அர்த்தம், கிரிட்டினைன் அதிகமாக இருந்ததுன்னா கிட்னி போயிடுச்சுன்னு அர்த்தம். என்ன பண்ணுறது? நல்லா வேண்டிக்கிங்க, கவலையப்படாதீங்க, எழுதி வச்சுக்கோங்க, கிரிட்டினைன்லாம் சரியாயிரும். இந்த செவ்வாய் வந்து அனுகிரக மூர்த்தியாக செயல்பட ஆரம்பித்து விட்டால் உடல் ரோகங்கள்லாம் ஒரு விஷயம் என்னென்னா, செவ்வாய்னாலே சக்தி, சக்திமான் அவர்தான். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இல்வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தருகிறார். இந்த செவ்வாய் தான் வந்து கோபத்தின் காரணம். கோபத்திலே சண்டை போட்டு பேசாமல் இருப்பாங்க. சில ஹஸ்பண்ட் ஒய்ஃப்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தண்டை கருமாந்திர மேட்டராக இருக்கும், ஒன்றும் இல்லாத ஒரு இடியாப்ப சண்டை, அதுக்காக சண்டை போட்டு 6 மாதம் பேசாமல் இருப்பாங்க. அது எல்லாத்தையும் இந்த செவ்வாய் பகவான் சரி செய்வார். 12 கோடி ஒரு ஆட்சி பெறும் பொழுது அவங்களுக்குள்ள ஒரு ரொமான்ஸ் வந்துடும். நீ எவ்வளோ கோவப்பட்டாலும் நீ ஒரு அழகடி அப்படின்னு அது அப்படியே அது கன்வெர்ட் ஆகி அது லவ்வாக மாறும்.
ஸோ அப்போ 5 கூடையவனாகவும் செவ்வாய் இருப்பதால் யோகாதிபதியாக இருக்கிறார். யோகாதிபதி செவ்வாய் அரசு பணி வாங்கி தருகிறார். டிஎன்பிஎஸ்சியில் ஜெயிக்கணுங்கிறதுக்காக கதவு மூடிட்டு படித்தவங்களை நான் பார்த்துருக்கேன். இன்றைய இளைஞர்களை நான் பார்க்கும்போது நான் ரொம்ப வருத்தப்படுறேன். சீரியஸாகவே நான் வருத்தப்படுறேன். உங்கள் வயதை சேர்ந்தவர்களெல்லாம் எங்கள் காலத்திலே எல்லாருமே டிஎன்பிஎஸ்சி, பிஎஸ்ஆர்பி, ஆர்ஆர்பின்னு, யூபிஎஸ்சின்னு பைத்தியம் மாதிரி படிச்சுட்டு இருந்தா பசங்க. இன்றைக்கி எல்லாரும் ஒரு ஆர்த்தரப்ரனர்னா இந்த வெங்காய கடையை எப்படி நடத்தணும் தெரியுமா? ஒரு ஆர்த்தரப்ரனர் பூண்டு கடையை எப்படி வைக்கணும் தெரியுமா? வைக்கலாம்ப்பா, யூபிஎஸ்சி எக்ஸாம் படிங்க, ஆர்த்தரப்ரனர் ஆகிற கதையெல்லாம் அப்புறம் பார்க்கலாம். இப்போ யாரை பார்த்தாலும் ஆர்த்தரப்ரனர். இன்ஸ்டாவை திறந்தா போதும் ஒரு ஆர்த்தர, நீங்கள் ஒரு ஆர்த்தரப்ரனரா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் வந்து மஞ்சள் விற்க வந்துட்டீங்களா, மஞ்சள் மற்றவங்க விற்கிட்டுங்க, நீங்கள் பிஇ மெக்கானிக்கல் படிச்சிருக்கீங்க, அடுத்து யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதி நீங்கள் படிக்கணும்னு தானே கஷ்டப்பட்டு படிக்க வச்சிங்க. நான் உங்களை வேலை பார்க்குறவங்களை கிண்டல் பண்ணல. எல்லாருமாவா பிஸ்னஸ்மேன் ஆக முடியும்? 10 பேருக்கு 2 பேர் தான் பிஸ்னஸ் மேனாக இருப்பான், 8 பேர் படித்த அதிகாரியாக இருந்தான். இப்போ 10 பேருக்கு 8 பேர் மஞ்சள் வைக்க போயிட்டீங்க, 2 பேர் தான் படிக்கிறான். யாரு தான் இந்த படிப்பை காப்பாற்ற போறீங்க? படிப்பு மேலே நம்பிக்கையே போயிடுச்சா? அப்போ 12ஆம் இடத்திலே செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் பொழுது படிப்பின் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள் நண்பர்களே. படிப்பு தான் உங்களுக்கு சொத்து, கல்விதான் தெய்வம். இந்த கல்வியிலேருந்து வர்றது தான் பிஸ்னஸ் மைண்டு, அதுலேருந்து வர்றது தான் வருமானம். கல்வி இல்லையே பிஸ்னஸ் இல்லை. பிஸ்னஸ் நல்லா பண்ண தெரிஞ்சவங்கன்னா சம்பாதிச்சிட்டேன்னா பாருங்க, கண்டிப்பாக சம்பாதிக்க மாட்டான், எல்லாத்தையும் இழந்துருவான். ஏன்னா கல்வி மட்டும்தான் அறிவை தரும், அந்த அறிவு தான் ஆற்றலை தரும். அதான் முக்கியம். அந்த கல்வியை தான் நீங்கள் முக்கியமாக பார்க்கணும். 5 கூடிய செவ்வாய் ஆட்சி பெறும் பொழுது நான் எப்படி யூபிஎஸ்சி எக்ஸாமில் பாஸ் பண்ணுறது, நானும் ஒரு கலெக்டராகி காட்டுறேன் பார்க்குறீங்களா? ஐஏஎஸ்ஆ ஐபிஎஸ்ஆன்னு சண்டை போட்ட படங்கள்லாம் பழைய படங்களில் பார்த்துருக்கேன். பிரகாஷ்ராஜ் ஐபிஎஸ் எடுத்திருப்பாரு, இன்னொரு ஹீரோயின் ஒரு அம்மா ஐஏஎஸ் எடுத்திருப்பாங்க. இவங்க 2 பேருக்கும் ஒரு மார்க் கம்மியானதுனால நான் ஐபிஎஸ் ஆகிட்டேன்னு சொல்லி சண்டைலாம் போடுவாங்க. அப்படிலாம் படங்கள் வந்துட்டு இருந்தது. என்னைக்கு இந்த ஆர்த்திரப்ரனர் வியாதி வந்துச்சோ, எவன் உருவாக்கி விட்டான்னு தெரியல. எந்த இன்ஸ்டாவை பார்த்தாலும் ஆர்த்திரப்ரனர் ஆர்த்திரப்ரனர், யாரை பாரு ஆர்த்திரப்ரனர். உங்களை யாராவது இப்போ ஆர்த்திரப்ரனர் ஆக சொல்லி கேட்டாங்களா? நல்லா படிங்க, போஸ்டிங் வாங்குங்கன்னு அப்பா அம்மா சொன்னால் அதை பண்ண மாட்டேங்கிறீங்களே. அப்போ 5 கூடையவர் ஆட்சி பெறும் பொழுது கவர்மெண்ட் ஜாப் வாங்குகின்ற எண்ணம் பெறுகிறது. தனுசு ராசிக்காரர்கள், உங்கள் மனதை காயப்படுத்த நான் சொல்லவில்லை, உங்களுடைய குணமே படிக்கிறது தான். இந்த தனுசுக்காரங்களும் மீனம்காரங்கள்லாம் சில்ட்ரன்ஸ் ஆஃப் குரு பகவான். உங்களுடைய அழகே உங்கள் கல்வி தான், உங்களுடைய அழகே உங்கள் நாலேஜ் அண்ட் விஸ்டம் தான். அதை எவனோ ஒருத்தன் உங்களை குழப்பி விட்டான். தயவுசெய்து குழம்பாதீர்கள், படிச்சுக்கிட்டே இருங்க, அதுதான் உங்களுடைய கௌரவம். அதனால் நீங்கள் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்க போது நம்பிக்கை இழக்காமல் தைரியமாக படிங்க, பெரிய ஆளாவீங்க. அப்படி இல்லை சார் எனக்கு வயசாயிடுச்சு சார், இதுக்கு மேலே கவர்மெண்ட் ஜாப் கிடைக்காது. கல் மண் ஜல்லி மூன்றை தொட்டு பில்டிங் மெட்டீரியல், பில்டிங் பண்ணுற வேலை, கட்டடம் கட்டுற வேலைலாம் செய்யுங்க, நல்லபடியாக முன்னுக்கு வருவீங்க. ஆக தனுசு ராசிக்காரர்கள் சிறப்பு. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.